சற்று முன் பதவியை ராஜினாமா செய்தார் நயினார் நாகேந்திரன். திடீர் என்ட்ரி கொடுத்த அண்ணாமலை, அதிர்ச்சியில் தொண்டர்கள். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக நயினார் நாகேந்திரன் தற்போது செயல்பட்டு வருகிறார். இருப்பினும் முன்னாள் தலைவரான அண்ணாமலைக்கு கட்சியில் இன்னும் செல்வாக்கு இருப்பதாக பாஜக வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. அண்ணாமலைக்கு டெல்லியில் உள்ள தொடர்புகள் காரணமாக தமிழக பாஜகவில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதில் அவர் தொடர்ந்து செல்வாக்கு செலுத்துவதாகவும் கூறப்படுகிறது. கட்சியின் தற்போதைய தலைவரான நயினார் நாகேந்திரனாக இருந்தாலும் கட்சியின் பல விவகாரங்களில் அண்ணாமலையின் கருத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாகவே கட்சி வட்டாரங்களும் பேசப்படுகிறது. தமிழக பாஜக தலைவராக பதவி வகிக்கும் நயினார் நாகேந்திரன் கட்சி ரீதியாக சில முக்கிய நடவடிக்கைகளை எடுக்க திட்டமிட்டிருக்கிறாராம். பொதுவாக புதிய தலைவர்கள் தங்கள் நிர்வாக வசதிக்கேற்ப கட்சி நிர்வாகிகளை மாற்றுவது வழக்கம்தான். அந்த வகையில் பார்த்தால் நயினார் நாகேந்திரனும் அண்ணாமலை நியமித்த நிர்வாகிகளை மாற்ற திட்டமிட்டுள்ளதாகவே கூறப்படுகிறது. மேலும் குறிப்பாக அண்ணாமலைக்காக பணியாற்றிய மற்றும் கட்சியில் மற்ற தலைவர்களை மதிக்காத சில நிர்வாகிகளை நீக்க நயினார் நாகேந்திரன் திட்டமிட்டாராம். மேலும் சாதி ரீதியாக அனைத்து தரப்பினருக்கும் பிரதிநிதித்துவம் வழங்கும் வகையில் பதவிகளை வழங்கவும் அவர் முடிவு செய்திருக்கிறார். அதே போலத்தான் முந்தைய தலைமைக்கு விசுவாசமாக இருப்பவர்களையும் மாற்ற அவர் திட்டமிட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமா, சென்னையில் ரவுடிகள் சிலர் கட்சியில் சேர்ந்ததாக புகார்கள் எழுந்து வந்த நிலையில் அவர்கள் குறித்து கணக்கெடுப்பு நடத்தி அவர்களையும் நீக்கவும் திட்டமிட்டிருக்கிறாராம். பாஜகவின் நீண்டகால திட்டமான பூத் கமிட்டி அமைக்கும் பணி அண்ணாமலையின் காலத்திலேயே முழுமையாக நடைபெறவில்லை. எனவே 2026 மக்களவைத் தேர்தலை மனதில் வைத்து பூத் கமிட்டி அமைக்கும் பணிகளை வேகப்படுத்த நயினார் நாகேந்திரன் முடிவு செய்திருக்கிறார். இதற்காக கட்சியின் நிர்வாகிகள் குழு மற்றும் மாவட்ட தலைவர்கள் குழு விரைவில் மாற்றப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றங்களை மே மாத இறுதிக்குள் முடிக்க நயினார் நாகேந்திரன் திட்டமிட்டிருப்பதாக பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்லாமல் நயினார் நாகேந்திரனின் இந்த திட்டங்களுக்கு அண்ணாமலை முட்டுக்கட்டை போடுவதாகவும் கூறப்படுகிறது. புதிய நிர்வாகிகளை நியமிப்பதற்கான நயினார் அனுப்பிய பட்டியலை டெல்லியில் உள்ள தனது செல்வாக்கை பயன்படுத்தி அண்ணாமலை தடுத்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகவே கிட்டத்தட்ட பார்த்தால் தலைவர் என்னவோ நயினார்தான், ஆனால் அவர் போட்டிருக்கும் ட்ரெஸ் அண்ணாமலையுடையது என்று சொல்லும் அளவிற்கு நிலைமை இருக்கிறதாம். இவ்வாறு தமிழக பாஜகவில் புதிய தலைவர் நியமிக்கப்பட்டாலும் அண்ணாமலையின் செல்வாக்கு இன்னும் மேலோங்கி இருப்பதாகவும் இது கட்சிக்குள் சில சலசலப்பை ஏற்படுத்துவதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலையில்தான் தமிழகத்தில் அண்ணாமலைக்கான செல்வாக்கு இன்னும் குறையாமல் இருப்பதாலும் மேலும் பாஜக பின்னடைவை சந்தித்து வருகிறது என்ற காரணத்திற்காகவே நயினார் நாகேந்திரனை பாஜக கட்சியிலிருந்து நீக்கிவிட்டு மீண்டும் அண்ணாமலையை தமிழக பாஜக தலைவராக நியமிக்கலாம் என்ற ஆலோசனையின் பெயரில் அமித்ஷா சமீபமாக சில முக்கிய ஆலோசனைகள் நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
அது மட்டுமில்லாமல் மோடியின் வெளிநாட்டு பயணம் முடிந்த பிறகு மூத்த தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தி அதன் பிறகு மீண்டும் தமிழகத்தில் பாஜக தலைவராக அண்ணாமலையே நியமிக்கப்படலாம் என்று அதிர்ச்சி தகவல்கள் பாஜகவில் வெளியாகியுள்ளது.